மே மாதம் 19ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, உலகத்திற்குரிய எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் எல்லா விதமான போராட்டங்களிலிருந்தும் ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரிக்கிறவரே, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருமைப்படுத்துவேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் எங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக ஆசீர்வதித்து எங்களை தூக்கி சுமந்து எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து அப்பா நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தாயினை காட்டிலும் மேலாக தகப்பனை காட்டிலும் மேலாக எங்கள் தேவைகள் யாவற்றையும் நிறைவு செய்து எங்களை பாதுகாக்கின்றீர். இதோ இன்றைய நாளிலும் கூட அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்படியாகவே எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை பாதுகாத்து கொண்டீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, அன்பு செய்ய மனிதர்களை கொடுத்து, விசாரிக்க எங்கள் உறவுகளை கொடுத்து இன்ற நாள் முழுவதும் உம்முடைய திருச்சித்தம் போல எங்களை நடத்தி சென்றிருக்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயரிய நாமத்தை, உன்னத நாமத்தை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து நாங்களும் கூட ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம். தாய் திருச்சபையோடு இணைந்து தூய் ஆவியாரின் பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில், தாய் திருச்சபை பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இந்த நாளில் அப்பா பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை மிகு செயல்களுக்காக திருச்சபையிலும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானுடைய வல்லமைக்காக, பரிசுத்த ஆவியானுடைய உடனிருப்புக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பெந்தகோஸ்து பெருவிழா நாளான இன்று எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து அப்பா நாங்கள் உம்மை எங்களுடைய உள்ளத்திலும் எங்கள் இல்லத்திலும் எங்கள் குடும்பத்திலும் நாங்கள் வரவேற்கிறோம். நீர் திருமுழுக்கின் வழியாக எங்களுக்குள் இருந்து செயலாற்றி கொண்டுதான் இருக்கிறீர். திருவருட் சாதனங்களின் வழியாக ஒவ்வொரு நாளும் எங்கள் உள்ளத்தில் வந்து கொண்டுதான் இருக்கிறீர். எங்களை ஒவ்வொரு நாளிலும் நீர் இயக்கி கொண்டிருக்கின்றீர். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் வாழ்வதும் உம்மால் தான், உம்மிலே தான், உம்மோடுதான் என்பதை அறிக்கையிடுகிறோம். பரிசுத்தாவியானவர் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற துணையாளராயிருக்கின்றார். இதோ நான் உங்களை திக்கற்றவர்களாய் விட மாட்டேன், தந்தையிடம் சென்று என்றும் உங்களோடு இருக்கும்படி மற்றொரு துணையாளரை அனுப்புவேன் என்று சொல்லி இம்மானுவேலாக எங்களோடு கூட இருக்கிற தெய்வம் எங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரான பரிசுத்த ஆவியானவரை இதோ நீர் எங்களுக்கு அனுப்பியிருக்கின்றீர், எங்கள் உள்ளத்துல ஊற்றிருக்கின்றீர். இந்த தூய ஆவியானவர் வழியாக ரோமையர் 5:5 வசனத்தின் பிரகாரமாக கடவுளுடைய அன்பு எங்கள் உள்ளத்துல ஊற்றப்பட்டிருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இந்த தூய ஆவியானவர் அப்பா பிதாவை நாங்கள் தகப்பனே என்று அழைக்கக்கூடிய உரிமையை தருவதற்காக நன்றி. ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நாங்கள், ஒரு காலத்தில் இருளில் இருந்த நாங்கள், ஒரு காலத்தில் அப்பா பிதாவுடைய அன்பை விட்டு விலகி சென்றிருந்த நாங்கள் அப்பா இயேசுவே உம் வழியாக, உம்முடைய இரத்தத்தின் வழியாக மீட்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவருடைய முத்திரையின் வழியாக இதோ உம் அண்டை வந்து தகப்பனே என்று அப்பா தந்தையே என்று அழைக்கக்கூடிய உரிமை நாங்கள் பெற்றிருக்கிறோமே. உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா பிதாவோடைய அன்பாகிய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள உயிர் மூச்சாய் ஊதப்பட்டு ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள் செயலாற்றி கொண்டிருக்கிறார். நிறை உண்மை நோக்கி எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் தீர்ப்பை குறித்ததுமான உண்மையை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆலோசனை கடவுளாக எங்களோடு கூட இருந்து, நண்பராக எங்களோடு கூட இருந்து, உறவாளராக, எஜமானராக, துணையாளராக, மணவாளராக, ஆத்தும நேசராக இருந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற இந்த பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் அன்பு செய்கிறோம், ஆராதிக்கிறோம். மீண்டும் ஒரு விசை தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் ஆராதனைக்கும் உரியவர். நீர் ஒருவரே பரிசுத்தர். மூவரு தெய்வம் எங்களுக்குள்ள குடிகொண்டிருக்கிறீர். இதோ நீர் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்தால் அப்பா பிதாவும் நானும் வந்து உங்களுக்குள் குடிகொள்வோம் என்று சொல்லி மூவரு தெய்வம் உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய இருதயத்திலும் வந்து தங்குகின்றீர், வாசம் பண்ணுகின்றீர், எங்களோடு இரண்டர கலக்கின்றீர். ஆமாண்டவரே, மூவரு தெய்வம் நீர் சர்வ வல்லமையுள்ள தெய்வமாயிருந்தும் கூட விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சிங்காசனத்தில் நீர் வீற்றிருந்தாலும் கூட தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த இந்த பாவிகள் ஏறெடுக்கிற துதியில ஆராதனையில மகிழ்கிற தெய்வமாய், இறங்கி வருகிற தெய்வமாய், நீர் மகிமை அடைகிற தெய்வமாய் நீர் உம்மை வெளிப்படுத்துகிறீரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த ஜெப வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. ஆவியானவர் எங்களுக்குள்ளிருந்து செயலாற்றுவதற்காக நன்றி. துணிவை தருகிறவர் இதோ உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு துணிவை தந்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலும் துணிவை தருவதற்காக நன்றி அப்பா. உம்மை சிலுவையில் அறைந்து கொன்ற பிறகு உம்முடைய சீடர்கள் யூதர்களுக்கு அஞ்சி தாங்கள் இருந்த இடத்தின் கதவை அடைத்து வைத்திருக்கிறார்கள். உயிர்த்த ஆண்டவரை கண்ட மகதலா மரியாவும் எம்மாவும் நோக்கி சென்ற இரண்டு சீடர்களும் சீமோன் பேதுருவும் தோ உயிர்த்த உம்மை பற்றி மற்ற சீடர்களும் சொன்ன பொழுதும் கூட அவர்கள் அதை நம்பாமல் அச்சத்தோடு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் தான் உம்முடைய சீடர்களுக்கு தோன்றி உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி உம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காட்டுகின்றீர். மட்டுமல்லாமல் அவர்கள் மேல் ஊதி தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறீர். அப்பா, நீ சீடர்கள் மேல் ஊதினீர் என்ற சொற்கள் இதோ அப்பா பிதா மண்ணால் மனிதனை உருவாக்கி அவனுடைய நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவனானான் என்ற சொற்களை எங்களுக்கு நினைவுபடுத்துபவையாக இருக்கிறது. ஆமாண்டவரே, மண்ணால் உண்டாக்கப்பட்ட மனிதனுடைய நாசிகள்ல இதோ அப்பா பிதா உயிர் மூச்சை ஊதும் வரையில் அவன் உயிரற்றவனாகத்தான் இருந்தான்.
எப்பொழுது அப்பா பிதாவனுடைய நாசிகளில் உயிர் மூச்சு ஊதினாரோ அப்பொழுதுதான் அவன் உயிர் உள்ளவனானான். அது மாதிரிதான் உம்முடைய சீடர்களும் அப்பா தூய ஆவியாரை பெறும் வரையிலும் யூதர்களுக்கு அஞ்சி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் உயிரோடு இருந்திருக்கலாம், ஆனால் ஒரு செத்த நடைபிணம் போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பொழுது, உம்முடைய உயிர் மூச்சை நீர் ஊதின பொழுது அவர்கள் துணி உள்ளவர்களாக, பலனுள்ளவர்களாக, உமக்கு சாட்சிகளாக அப்பா இதுவரை இருந்த வாழ்க்கையை காட்டிலும் வல்லமையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாக, சான்று பகர்கிற ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாக மாறுகிறார்கள். ஆமாண்டவரே, அப்பேற்பட்ட துணிவை தருகிறவர் தான் பரிசுத்த ஆவியானவர். நற்செய்தியை அறிவிக்க ஒவ்வொரு நாளும் வல்லமை தருகிற பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் பெற்றிருக்கிறோம். திருமுழுக்கின் வழியாக நற்செய்தி அறிவிக்கக்கூடிய நற்செய்தி பணியில், நற்செய்தி அறிவிக்கக்கூடிய நற்செய்தி பணியில் இதோ நீர் எங்களுக்கும் பங்கு கொடுத்திருக்கிறீர். உம்முடைய மீட்பு திட்டத்தில் பங்கு கொடுத்திருக்கிறீர். தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, தூய ஆவி உங்களிடம் வரும் பொழுது நீங்கள் கடவுளது வல்லமை பெற்று எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று சொல்லி அப்பா நாங்கள் சாட்சிய வாழ்க்கை வாழ பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை எங்களுக்கு நினைவூட்டுகின்றீர். ஆமாண்டவரே, தூய ஆவியார் சீடர்களின் மீது வந்த பொழுது இதோ அப்பாவுடைய உம்முடைய வல்லமை பெற்றவர்களாய் அவர்கள் உமக்கு சாட்சிகளாய் இருந்தார்கள். ஆமாண்டவரே, நாங்களும் கூட ஒரு சாட்சியமிக்க ஒரு வாழ்க்கை வாழ, யாருக்கும் அஞ்சாமல் பயப்படாமல் நற்செய்தியை தைரியத்தோடு அறிவிக்க, நற்செய்தியின்படி ஒரு வாழ்க்கை வாழ அப்பா உம்முடைய நற்செய்தி அறிவித்தால் ஆபத்து வருமோ என்று அஞ்சிக் கொண்டிருந்த சீடர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் வந்த பிறகு வல்லமையை பெற்றுக்கொண்டு இதோ உண்மையை உரக்க உரைத்தார்கள். நீங்கள் கொன்ற இயேசுவை, நீங்கள் கொன்ற நாசரேத்தூர் இயேசுவை தந்தை பிதா உயிர்த்தெழச் செய்தார் என்று சொல்லி பகிரங்கமாக உம்முடைய உண்மையை அந்த உலகத்திற்கு உரக்க கூறினார்கள். ஆமாண்டவரே, அப்படியாக வல்லமை பெற்றுக்கொண்டார்கள். நாங்களும் கூட வல்லமை பெற்ற மனிதர்களாக, மக்களாக உம்முடைய வார்த்தையை தைரியத்தோடு அறிவிக்க, எங்கள் வார்த்தையினால் மட்டுமல்ல, எங்கள் சொற்களினால் மட்டுமல்ல, எங்களுடைய செயல்பாடுகளினாலும் நாங்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு வேலைகளிலும் செயல்களிலும், நாங்கள் வேலை செய்கிற இடங்களிலும், நாங்கள் நடக்கின்ற பணித்தலங்களிலும் பங்குத்தலங்களிலும் அப்பா எங்களுடைய செயல்களை கண்டு, எங்களுடைய நடைமுறைகளை கண்டு, அப்பா நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்கள் அசைவுகளையும் கண்டு நாங்கள் உண்மையாகவே கிறிஸ்தவர்கள் என்பதை இந்த உலகம் கண்டுகொள்ளும்படி ஒரு சாட்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, உயிர்த்த நீர் உம்முடைய சீடர்களின் மீது தூய ஆவியை ஊதிய பின் எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்று சொல்லுகிறார். ஆமாண்டவரே, அப்படியானால் பரிசுத்த ஆவியார் பாவங்களை மன்னிப்பதற்கான அதிகாரத்தையும் ஆற்றலையும் சீடர்களுக்கு நீர் தந்திருக்கிறீர். ஆமாண்டவரே, தூய ஆவியானவர் வரும் பொழுது அப்பா எங்கள் துணையாளர் எங்களுக்குள்ள வரும் பொழுது எல்லா அதிகாரமும் இதோ எங்களுக்கும் கிடைக்கிறது என்பதை நீர் உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, எங்கள் யாவரையும் இந்த ஜெபத்தில் இருக்கிற யாவரையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உங்க பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. அப்பா, உலகத்திற்குரிய காரியங்கள், ஊனியல்பின் சிற்றின்பங்கள், பாவ நாட்டங்கள், உலகத்திற்குரிய ஒத்த வேஷங்கள் யாவற்றையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து பரிசுத்த ஆவியானுடைய வல்லமைக்கு ஒப்பு கொடுத்து அப்பா, நாங்கள் இந்த உலகத்திற்கு ஏற்ற ஒரு ஒத்த வாழ்க்கை வாழாமல் நற்செய்தியின்படி வாழுகிற மக்களாக, நற்செய்தி எங்களுடைய வாழ்வாக்குகிற மகனாக மகளாக வாழ எங்களை ஐயா. இந்த ஜெபத்தை இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தையும் மாற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக, கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றுவீராக. நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பீராக. அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தினால் திறக்கப்படுவதாக அப்பா. அப்படியாக உம்முடைய அன்பை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உம் அன்பை மட்டுமே இறுக பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் இந்த ஜெப வேளையில ஆறுதலையும் ஆற்றலையும் வல்லமையும் நீர் தருவீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மரணத்தை கட்டளையிடுவீராக. வியாதியஸ்தர்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு வியாதியிலிருந்து சுகத்தையும் பலனையும் கட்டளையிடுவீராக. வாழ்க்கையின் பல்வேறு பிரச்சனைகளினால, நிந்தை அவமானங்களினால அப்பா தள்ளப்பட்டு வெறுக்கப்பட்டு இருக்கிற மக்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் முத்திரையிடுவதாக. எல்லா விதமான பாவ பழக்கங்கள், எல்லா விதமான உலகத்திற்குரிய காரியங்கள், எல்லா விதமான சாத்தான் விரும்புகிற எல்லா காரியங்களையும் எங்கள் இருதயத்திலிருந்து, எங்கள் குடும்பத்திலிருந்து அப்பா தனித்தனியே பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக நீர் அருவருத்து தள்ளுவீராக. உம்முடைய ரத்தத்தினால, உம்முடைய பரிசுத்த வார்த்தையின் வல்லமையினால ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் முத்திரையிடுவீராக, சுத்திகரிப்பீராக. பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் இந்த பூரண விடுதலையை தருவீராக. வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பூரண சுகத்தையும் பலனையும் நீர் கட்டளையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. அப்ப இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல், புதிய பலன் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை அப்பா ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்று பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.